இந்தியாவிலிருந்து கிடைத்த வரி மூலமாக கிடைத்த பணத்தில் 85% ஒன்று நிலவரி, ரெண்டாவது உப்பு வரி, மூன்றாவது போதை அபின் விற்பனை மூலமாக கிடைத்த வரி. இதன் மூலமாக மட்டும் 85% வரியை இந்தியாவிலிருந்து அவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கேற்ப இந்தியாவுக்கு ஏதாவது செய்தார்களா? அவர் சொல்லுகிறார்கள், நிதித்துறை உள்நாட்டு கொள்ளை, போர் ராணுவத்துறை வெளிநாட்டு கொள்ளை, பொதுப்பணித்துறை அது கவனிக்கப்படாமலேயே இந்தியாவுடைய விவசாயமும் பாசனமும் அளிக்கப்பட்டது. இப்படி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வலிமையான தன்னுடைய குரலை எழுப்பியவர். இங்கே முதல் சுதந்திர போராட்டம் நடைபெற்றதை மிகுந்த குதூகூலத்தோடு வரவேற்றவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். குண்டுகளை வாயிலிருந்து பீத்து வீச வேண்டும் என்கிற போது அந்த குண்டுகளில் பன்னியினுடைய கொழுப்பும் மாட்டினுடைய கொழுப்பும் தடவப்பட்டிருக்கிற காரணத்தினால் தங்களுடைய மத கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று சொல்லி இந்திய ராணுவ வீரர்கள் அந்த குண்டுகளை பயன்படுத்த மறுக்கிறார்கள். அதற்கு எதிராக கலகம் செய்கிறார்கள். கலகத்திற்கான அடிப்படை என்பது தங்களுடைய மத கோட்பாட்டுக்கு எதிராக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தங்களை நிர்பந்தப்படுத்துகிறது என்பதற்காகத்தான் அந்த போர் என்பது துவங்குகிறது. துவக்குவதற்கான காரணம் அது. ஆனால் அதற்கு பிறகு பல மாதங்கள் பல மாநிலங்களில் அந்த கிளர்ச்சி என்பது விரிவடைந்ததற்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் மீது இருந்த கடும் கோபம்தான் ராணுவ வீரர்களை நாடு முழுவதும் கிளர்ச்சியிலே இறக்கிவிட்டது என்று சொல்லி அதற்கு இந்திய புரட்சி என்று பெயர் சூட்டியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். இப்படி எதையுமே படிக்காமல் அரைகுறையாக படித்துவிட்டு அல்லது படித்திருந்தாலும் தனக்கு தேவையான திரித்து வெளியிடுகிற இரட்டடிப்பு செய்கிற ஒரு காரியத்தை தான் RN Ravi அவர்கள் செய்திருக்கிறார்கள்.